ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் போகி திருநாள், தைத்திருநாள் ரெண்டுமே நாங்கள் எப்படி செலப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது போகி அன்னைக்கு காலையில் ஒரு 5 மணி இருக்கும். நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் எழுந்திரிச்சு போகி கொளுத்திட்டு இருந்தோம். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பழைய பாய் பழைய துணியெல்லாம் போட்டு எரிச்சாங்க. முன்னாடி நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க இதே மாதிரி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பழைய பாய், பெட்ஷீட், துணியெல்லாம் ஒரு சாக்கு பை, சீனி சாக்கில் எடுத்து மேலே சேந்தியில் போட்டு வச்சுருப்போம் ரெடியாக. நம்ம ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த சின்ன டெம்போ மாதிரி இருக்கும், அதில் வருவாங்க. அனாதை ஆசிரமத்துலேருந்து வரோம், பழைய துணியெல்லாம் இருந்தால் எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போவாங்க முன்னாடியெல்லாம். ஸோ இப்போல்லாம் எவ்ரி இயர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் அப்படியே எடுத்து கொடுத்துட்றது. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, இல்லைன்னா வீட்டு வேலை செய்கிறவங்க, கொத்தனாருங்கெல்லாம் இருக்காங்க, நல்லா துணி துவைச்சி அயன் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்றது. காலையில் நான் கோலம் போட்டுட்ருக்கும் போதே ஃபயர் இன்ஜின் பெல்லெல்லாம் அடிக்கலை, அப்படியே மெதுவாக அப்படியே ரவுண்ட்ஸ் போகிறாங்க. அப்போ தான் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு சேஃபுக்காக அப்படியே ரவுண்ட்ஸில் இருப்பாங்களா இருக்கும். அந்த கொஞ்ச நேரம் குளிரில் இருந்தது, எப்படா உள்ளே போய் டீ குடிக்கிறதுன்னு இருந்தது. அப்படியே உள்ளே வந்து ரெண்டு பேரும் டீ குடித்தோம். அவ்வளோதான் போகிக்கு நான் எடுத்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பொங்கல் அன்னைக்கு மார்னிங் எடுத்தேங்க. முதல்ல எழுந்திரிச்சோடனே வாசலில் கோலம் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வதக்கி சட்னிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். 7 மணி போல் நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் டீ குடிச்சிட்ருந்தேன். நல்ல சரியான ஃபீவர் போகி அன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறமா. அதனால் பொங்கல் அன்னைக்கு காலையில் வெளியில் பொங்கல் வைக்க முடியலை. நான் எந்திரிக்கும் போதே ஃபீவரோடு தான் எந்திரிச்சேன். ஸோ டக்குன்னு தலைக்கு மட்டும் ஊற்றிட்டு தலையை ஹேர் ட்ரையர் வச்சு நல்லா ஆற்றுனதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே வந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியை வச்சு தக்காளி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒருக்கா வந்து ஸ்டவ்வு கீழே ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பானை வைக்க ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு வருஷமும் வெளியில் பிரம்ம முகூர்த்தத்திலே நாங்கள் பொங்கல் வச்சுருவோம், சாமியும் கும்பிட்டுடுவோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லன்ச்சு எல்லாம் காலையில் 9 மணிக்கெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறது, டிவி பார்க்குறது, அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். எப்போதுமே ஒவ்வொரு வருஷமும் எங்கள் வீட்டுக்காரோட சின்ன அக்கா ஃபேமிலி கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்துடுவாங்க. பட் இந்த தடவை அவங்களால வர முடியலை, பாப்பா 12th அப்படின்றதுனால. நம்ம ஊர் சைடு பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் வச்சு முதல்ல இதுக்கு பண்ணுவாங்க. மாமா தான் பண்ணுவாங்க. ஊதுவத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பானை அடுப்பில் வச்சு அப்புறம் தீபாரதனை காமிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த கற்பூரத்தை எடுத்து அடுப்பில் வைப்பாங்க. இந்த தடவை அதெல்லாம் இல்லைன்றதுனால அத்தையை மட்டும் ஃபஸ்ட்டு விளக்கேற்ற சொல்லிவிட்டு என்னுடைய விளக்கு வந்து பித்தளை ஆளி இருக்குது இல்லைங்களா, உலக்கு பெருசு, அதில் பச்சரிசி போட்டு அதில் வந்து என் விளக்கு வச்சு ரெண்டு பக்கத்தில் குத்து விளக்கு வச்சு அதில் ஏற்றுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் பிள்ளையார் பிடிக்கவே மறந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் ஹஸ்பண்ட் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சார். பொட்டு வச்சு பூ வச்சு. அருகம்புல் கிடைக்கல. என் பையனை பறிச்சுட்டு வாடான்னு சொல்லி அனுப்பி ஆளவே காணோம். அதுக்கு முன்னாடி டைம் ஆகுது, 9:10 தான் நல்ல நேரம். அதுக்குள்ளே பானை அடுப்பில் வைக்கணும். சரி, அவன் வந்ததுக்கப்புறம் வச்சுக்கலான்ட்டு பூஜையை மட்டும் ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வீட்டில் ரெண்டு பானை வைப்போங்க. ஒன்று வெண்பொங்கல், பச்சரிசி சாதம் மட்டும் வைக்கிறது பெரிய பானையில். சின்ன பானையில் தான் சக்கரை பொங்கல் வைப்போம். ஒவ்வொரு பானையும் முதல்ல அடுப்பில் தூக்கி வச்சுட்டு வெறுமனை வச்சுட்டு, அதுக்கப்புறம் இப்போ பச்சரிசி வெள்ளை சாதம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை தனியாக ஒரு இதில் போட்டு அந்த தண்ணியை களைஞ்சி அது முழுசாக ஊற்றுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் சக்கரை பொங்கலுக்கு அரிசி எடுத்து தனியாக களைஞ்சி தண்ணியை ஊற்றி வைக்கிறது. அது வச்சு முடித்ததுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டில் காலையில் 8:15 8:30 9க்குள்ளே சாப்பிட்ருவோங்களா, அதனால பையன் எந்திரிச்சது இல்லை, சீக்கிரம் எந்திரிச்சிட்டாங்க. அதனால பசி பசின்ட்டாங்க. அதனால் முதல்ல ஆளுக்கு 2 இட்லி வச்சு சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டுட்டு முதல்ல மாத்திரை தான் போட்டேன். எனக்கு டெம்பரேச்சர் எப்படியும் 101 இருக்கும். நல்லா காய்ச்சல், என்னால் உட்காரவே முடியல, வேறு வழியே இல்லை. அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளேயாவது பொங்கல் நல்லபடியாக வைக்கணுன்றதுக்காக அப்படியே தெம்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டேன்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல்.
கரெக்டா 10:25க்குலாம் உண்டு.
பெரிய பானை 10:25க்கெல்லாம் பொங்கிடுச்சு. சின்ன பானை 10:35 இருக்கும். ஸோ ஏதோ ஒரு பானை நல்ல நேரத்தில் பொங்கிருச்சு. ஒரு பானை வடக்கு பார்த்து இன்னொரு பானை சாமியை பார்த்தின மாதிரி பொங்கியிருந்தது. இந்த தடவை ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டுக்குள்ளே பொங்கல் வச்சாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அது மேற்க பார்த்து பொங்குது.
பொங்கலோ பொங்கல்,
ம்.
பெங்கல்
என்னையா?
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
கேக்குதா? ஆமா.
அதுக்கப்புறம் பெரிய பானையில் உள்ள வெண்பொங்கல் சீக்கிரமாக ஆகிடுச்சு. அதை தூக்கி கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டு ஒரு ஸ்டவ்வில் சர்க்கரை பொங்கல் இருந்தது, இன்னொரு ஸ்டவ்வில் சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் சமையலில் பார்த்திங்கன்னா ரசம் தான் முதல்ல அடுப்பில் வச்சேன். ரசம் ரெடியானதுக்கப்புறம் பருப்பு காலையிலே துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேன் குக்கரில். அடுத்து அதை தூக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் சக்கரை பொங்கல் மட்டும் அப்படியே கிளறிக்கிட்டே அவியலுக்கு காய் வெட்டிகிட்டு இருக்கும்போதே சக்கரை பொங்கல் நல்லா சாதம் மசிஞ்சிருச்சு. அதுக்கு உடனே வெல்லத்தை ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி திருவி கொடுத்தாங்க. வெல்லத்தை போட்டு நல்லா கிளறிட்டு இருக்கும்போதே பருப்பு தூக்கி கீழே வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பில் வாணலில் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து அப்படியே போட்டாச்சு. மொதல் நாளே நான் வந்து தேங்காய்லாம் திருவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது திருவின தேங்காவை திரும்ப நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு 2 பல்ஸ் கொடுத்து இறக்கி நெய்யில் வறுத்து சக்கரை பொங்கலுக்கு தட்டி நல்லா கிளறி இறக்கியாச்சுன்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடிங்க. அதை அப்படியே கொண்டு போய் எதுவும் எச்சிப்படாமல் கொண்டு போய் சாமி ரூமில் வச்சாச்சு. ஸோ வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சமையல் தான். 12:01 தான் நல்ல நேரம் சாமி கும்பிட்றதுக்கு. அதனால் நம்ம இப்போந்தே மெதுவாக சமையல் ஸ்டார்ட் பண்ணோம்னா முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பருப்பை தாளித்து விட்டுட்டு இந்த பக்கத்தில் அவியலுக்கு காயெல்லாம் வெட்டி வச்சுருந்தேன். அதை போட்டுட்டு அதனோட வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம் அதை நல்லா மிக்சியில் 1க்கு 2 அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதான். இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் தான் ஊற்றி வச்சிட்ருக்கேன். வடை போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு வடை மாவு முன்னாடியே அரைச்சிட்டேன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே. அப்படியே உளுந்த வடை தான். இந்த தடவை வந்து அத்தை வெங்காயம் நிறையா போடு போடுனாங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு ப்ரௌனாக வரணுமா, நான் அவங்களுக்காகவே இந்த தடவை வெங்காயம் நிறையா போட்டு மொறு மொறுன்னு எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் வடை போட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் அவியல் தான் கிளறி கிளறி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். காலையில் சாப்பிட்டு மாத்திரை போட்டு தண்ணி குடித்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் திரும்ப அலாரம் வச்சு தண்ணி குடிக்கிறேன். ஏன்னா தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ ஃபீவர் வந்து குறையும். பட் தண்ணி குடிக்க முடியல, த்ரோட் பெயின் வேறு. அதோட தண்ணி குடிச்சிட்டு அவியல் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதனோட கொஞ்சம் தேங்காய் சீரகம் மட்டும் அரைச்சி போட்டு இந்த மாதிரி கட்டியாக எடுத்துக்கணும். அப்படியே கிளறி இது காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். ஆறுனதுக்கப்புறமா தயிர் ஊற்றி கிளற வேண்டியதான். இப்போ புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெயில் பூண்டு மட்டும் ஒரு கப் அளவுக்கு போட்டு அதில் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, இது நல்லா எல்லாமே நல்லா வதங்கிடணுங்க. பக்கத்தில் சைட் பை சைடு வந்து அப்பளம் தான் பொரிச்சிட்ருக்கேன். ஒரு அடுப்பில் ஒரு வேலை, இன்னொரு அடுப்பில் இன்னொரு வேலைன்னு மாற்றி மாற்றி செஞ்சால் தான் சீக்கிரமாக செய்ய முடியும். ரொம்ப டயர்டாக இருக்குது, ஃபீவர் வேறு இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடில. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்களா. இப்போ புளிக்கரைசலை ஊற்றிட்டு நான் வந்து சக்தி சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் குழம்புத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு அதுக்குள்ளார மணி 12:05 12:10 இருக்கும். வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம செஞ்சதில் வந்து வடை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது மட்டும்தான் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். வடை வந்து ஆக்சுவலாக எப்போவுமே நாங்கள் செஞ்சது கிடையாது. இந்த வருஷம் ஹஸ்பண்ட் கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் வடை போட்டேன். இந்த வேலையெல்லாம் முடித்து எல்லாம் ரெடி பண்ணி விளக்கும் ஏற்றியாச்சு. நம்ம காலையில் ஏற்றின விளக்கு தான். என் பையனை ஆளை காணோம், வீட்டுக்காரங்க வெளில அனுப்பிச்சிருந்தாங்க. அவன் வர்றதுக்குள்ளார குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, புளிக்குழம்பு. 12:30க்கெலாம் புளிக்குழம்பும் தாளித்து விட்டுட்டேன். கடுகு, காஞ்ச மிளகா, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து இறக்கியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான புளிக்குழம்பும் ரெடி. பருப்பு, பூண்டு குழம்பு, ரசம், அவியல், அதுக்கப்புறம் வடை, அதுக்கப்புறம் அப்பளம், சாதம் தான் வெண்பொங்கல். அந்த பச்சரிசியில் செஞ்சது தான் இன்றைக்கி நம்ம சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிடுவோம். இதெல்லாம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பையன் வந்துட்டான். ஒரு 12:40 இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பொங்கலுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் தேங்காய் உடைப்போம், வேறு எதுக்கும் நம்ம தேங்காய் உடைக்கிறது கிடையாது. ஹஸ்பண்ட் தேங்காய் உடச்சி கொடுத்தாங்க. மாமா வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நம்ம ஊர் வழக்கம் எப்படின்னா புளிக்குழம்பு வந்து பிடிக்கரணை போட்டு வைப்பாங்க. எப்போவுமே நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிடுவோம். காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அந்த பூஜை முடித்து காய்கறிலாம் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து எடுத்து கொண்டு போய் தான் நம்ம சமையல் பண்ணுறது. பட் இந்த தடவை அப்படி இல்லை. தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடியே நான் பிடிக்கரணையெல்லாம் எடுக்க முடியல. அதனால் ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷாக வேறு இருந்ததுங்களா, நாக்கெல்லாம் அரிக்கும் அப்படின்ட்டு அத்தை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பூண்டு குழம்பு வச்சு பருப்பு, ரசம், அப்பளம், வடை, அவியல் அதோட அப்படியே நிப்பாட்டியாச்சு. இதுதான் நம்ம ஊர் வழக்கம், இப்படி தான் சமைக்கிறது. இந்த அண்ணன் நம்ம சொந்தக்கார அண்ணா. எப்போவுமே ஒவ்வொரு நல்ல நாள் பொழுதுக்கும் அத்தை மாமா கிட்ட வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு போவாங்க. கரெக்டாக நம்ம சாமி கும்பிட்ற நேரம் வந்தாங்க. டக்குன்னு அவங்களும் சாமி கும்பிட்டு அப்படியே உட்கார வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. முதல்ல பெரியவங்க 3 பேரையும் உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நான், ஹஸ்பண்ட், பையன் எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். வீட்டில் எல்லாருக்குமே வெளியில் பொங்கல் வைக்க முடியல அப்படின்ற ஒரு கஷ்டம்தான். பட் ஆனாலும் நல்லபடியாக வீட்டுக்குள்ளே திருப்தியாக பொங்கல் வச்சு நல்லா சாமி கும்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு அன்னைக்கான டே. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த திருப்தியோடு இந்த விலாகை முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இதே மாதிரியான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.